உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா? இன்றே விளம்பரப்படுத்துங்கள். chennaiexpress news பேப்பரில் 9884597186.
வணக்கம், என் பேர் ஆனந்த் ராஜேந்திரன். நான் All India Sports and Recreational Activities கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அண்ட் இன்ஜினியர்ஸ் சாம்ப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் சீஃப் அட்ஜுடிகேட்டராக இருக்கேன். Rubik's cube and chess master. இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட் சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா 15 world record, 15 records பண்ணியிருக்காரு. அதில் 3 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அந்த ரெக்கார்ட்ஸில் ப்ரெஸ் மீட் தான் இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு வந்து ஸ்னேக் க்யூப்பில் பண்ணியிருந்தார். உடன் ஸ்னேக் க்யூப்னு சொல்லிட்டு இந்த க்யூபை வந்து 2.10 செகண்ட்ஸில் கண்ணை மூடிட்டு பிளைண்ட் ஃபோல்டாக பண்ணி 2024 23ல் பண்ணியிருந்தார் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட். அதுக்கப்புறம் இதே 4x4 வந்து ஒரு கிராண்ட் மாஸ்டர் டைட்டிலுக்கு பண்ணியிருந்தார். ஒரு 8 செகண்ட்ஸில் சால்வ் பண்ணி கிராண்ட் மாஸ்டர்ன்ற டைட்டில் வந்து இன்ஜினியர்ஸ் சாம்ப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்லையும் அப்புறம் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் கிராண்ட் மாஸ்டர்ன்ற டைட்டில் வாங்கியிருந்தார். இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு 3 ஆக்டிவிட்டீஸ் கம்பைன் பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தோம். லைக் எப்படின்னா இந்த 2x2 க்யூபை வந்து 5 டைப் ஆஃப் 2x2 cubes வச்சுட்டு அந்த பட்டர்ஃப்ளை கோமை வந்து ஒன் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு ஒரு க்யூப்பில் க்யூப் சால்வ் பண்ணுவார். அண்ட் ஆல்சோ திருக்குறளை வந்து கரெக்டாக ரெசைட் பண்ணி சொல்லுவார். 20 திருக்குறள் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான உலக சாதனை சான்றிதழ் வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் Engineers Champ World Records, International Achiever Book of Records, Asia Book of Records, India Book of ரெக்கார்ட்ஸில் இந்த சாதனை வந்து இடம் பெற்றிருக்கு. அண்டு இது கூட அவர் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுமே பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து திரு அன்பில் மகேஷ் ஐயா எஜுகேஷன் மினிஸ்டர் சாருமே வந்து அவரை கூப்பிட்டு பாராட்டியிருந்தார். அதுக்கப்புறம் திரு RN Ravi sir, honourable governor of தமிழ்நாடுமே வந்து ராஜ்பவன் டீ பார்ட்டியில் இன்வைட் பண்ணி அவரை யங் அச்சீவர்ஸ் என்ற வேர்ல்ட் ரெக்கார்ட் டீம்லேருந்து கூப்பிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் பர்த்டே பார்ட்டிக்கு ஸ்பெஷலாக கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணி அவருக்கோட ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்து இவர் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ this year இன்னும் ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க இந்த ருபிக்ஸ் கியூப்பில்.
நான் வந்து சித்தார்த். நான் இப்போ வயசு 15. சென்னை பப்ளிக் ஸ்கூலில் 10ஆம் வகுப்பில் படிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து க்யூபிங் வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் ஒரு ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்குள்ளேயே ஃபஸ்ட்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். 13 இயர்ஸ் ஆஃப் ஏஜில் ஸ்னேக் க்யூப், இந்த 3x3 snake cube இது பிளைண்ட் ஃபோல்டடாக 2.10 செகண்ட்ஸில் பண்ணேன். அப்புறம் 14 வயசில் வந்து கிராண்ட் மாஸ்டர் டைட்டில் வந்தது. இதுக்கு 8.56 செகண்ட்ஸில் 4x4 anaconda snake cube பண்ணதுனால அவங்க வந்து கிராண்ட் மாஸ்டர் கொடுத்துருக்காங்க Asia book of records, India book of records and engineers book of ரெக்கார்ட்ஸில். And இப்போது ரீசெண்டாக 15 வயசுக்கு அவங்க வந்து இப்போது இந்த பட்டர்ஃப்ளை கோம் ஒரு கையில் பண்ணிவிட்டு இன்னொரு கையில் இந்த 2x2 and வாயில் வந்து திருக்குறள் 15 20 சொல்லிவிட்டு பேரலாக பண்ணதுக்கு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. India, Asia and international achiever book of ரெக்கார்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங்கில் வந்து ஆனந்த் சார் தான் கோச் பண்ணார். இந்த எல்லாத்துக்குமே மென்டர்ஷிப் வந்து ஆனந்த் சார் தான். அதனால் I have to thank him a lot. என்ன டவுட்டாக இருந்தாலுமே ஈஸியாக கேட்க முடியுது. தமிழ்நாடு கியூப் அசோசியேஷனில் இருக்குது, அவர் வேலை இது மென்டராக இருக்கார். And he has been a very supportive person. அந்த ஒரு டீச்சர்கிட்ட போய் கேள்வி கேட்குற அந்த ஃபியர் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி டவுட்ஸ் கேட்க முடியுது, ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியுது. அதனால் he is been very helpful. And என்னோடய அம்மாவோட சப்போர்ட் இல்லாமல் இந்த எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த எஜுகேஷனுமே நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த தமிழ்நாடு கியூப் அசோசியேஷன் கியூபிங்லலாம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், ஒரு கிளாஸ் போகணும், எதுவுமே வந்து நானே பண்ணியிருக்க முடியாது. எங்கள் அம்மா சொல்லி தான் நான் பண்ண முடிஞ்சுது. ஆனால் அஃப்கோர்ஸ் அவங்க வந்து எங்கள் அம்மா எப்போயுமே சொல்லுவாங்க, அவங்க புஷ் பண்ணியிருந்தாலுமே டேலண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் I would like to thank my family, தாத்தா பாட்டி, அப்புறம் அப்பா, எல்லாருக்கும் thank you சொல்கிறேன். Then there is my cousins and friends, அவங்களுக்குமே நான் ரொம்ப thank you சொல்கிறேன்.
ஸோ ஹாய், நான் சித்தார்த்தோட மதர் ராதா. ஸோ சித்தார்த் வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் பார்த்துட்டு இந்த 3x3 கியூபெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சால்வ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நெக்ஸ்ட் லெவல் எப்படி கொண்டு போகலாம், என்ன பண்ணால் அவருக்கு இதில் இன்னும் நல்லா இதுவாகும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது தமிழ்நாடு கியூப் அசோசியேஷன் பற்றி நாங்கள் கூகுள் பண்ணி பார்த்தோம். ஸோ இந்த கியூபிங்கோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லைக் அந்த அல்காரிதம்ஸ், அதில் வந்து நிறைய அல்காரிதம்ஸ் இருக்கும், நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு கன்ஃபியூஸ்டாக ஒரு குழப்பமாக இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து சிஸ்டமேட்டிக்காக அணுகும் போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றது ஒரு கான்செப்ட்டு. இன்னொன்று என்னென்னா, ஒரு ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் இல்லை, பல சொல்யூஷன்ஸ் இருக்கும். பட் அந்த எந்த சொல்யூஷனை சூஸ் பண்ணால் குவிக்காகவும் ஃபாஸ்ட்டாகவும் நம்ம அதை பண்ண முடியும் அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு மைக்ரோ செகண்டில் நம்மளோட பிரெயின் வந்து யோசிக்கும். ஏன்னா ஒரு காம்படிஷன்னு போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்கிராம்பிள் பண்ணி கொண்டாந்து அந்த க்யூபை கையில் கொடுத்துருவாங்க. 7 செகண்ட்ஸ் டைம் கொடுப்பாங்க அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட அந்த சொல்யூஷன் டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த டைம் அது வந்து குவிக்காக யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த காம்படிஷனோட வின்னர். இதுதான் வந்து கான்செப்ட் கியூபிங்கில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த 7 செகண்ட்ஸ்க்குள்ளே அது என்ன ப்ராப்ளம், என்ன சொல்யூஷன் யூஸ் பண்ணால் அதை குவிக்காக சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகுது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது cubing was very helpful for him. So நிறையா லைஃப் டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு, செல்ஃபாக மோட்டிவேட் ஆகிறதுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி world records, Guinness book of world records, Asia book of records, international achievers book of records இதெல்லாம் பண்ணும்போது பசங்களுக்குள்ள ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸு, இதை நம்மளால் பண்ண முடியும்னா எதையுமே பண்ண முடியும் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா டெவலப் ஆகுது. ஸோ அந்த விதத்தில் சித்தார்த்துக்கு இது வந்து ஒரு பெரிய platform. So thanks to Anand sir. Anand sir step by ஸ்டெப்பாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போனார். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ரொம்ப அழகாக அவனை மோட்டிவேட் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, அவனோட ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தெரிஞ்சு எப்படி சொன்னால் அவன் வந்து நல்லா பண்ணுவான், எப்படி அவனை மோட்டிவேட் பண்ணலான்றதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பண்ணுவார் எல்லா இதுலேயுமே. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப thank you sir. And எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து தமிழ்நாடு கியூப் அசோசியேஷன் மூலியமாக தான் எங்களுக்கு கிடச்சிது. லைக் எஜுகேஷன் மினிஸ்டர் பார்க்கறதுக்கு, கவர்னர் பார்க்கறதுக்கு, இன்னும் வேறு லெவலில் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது ப்ரைம் மினிஸ்டர் லெவலில் கூட போய் பார்க்கலாமா, செய்யலாமா, அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காங்க. So thank you so much. And of course எங்கள் வீட்டில் என்னோடய பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால் சித்தார்த்துக்கு இந்த அளவுக்கு டைம் வந்து ஒதுக்க முடியாது. So thanks to my parents also. And இதெல்லாம் நினைக்கும் போது அஃப்கோர்ஸ் ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் வேறு என்ன, ஸோ சித்தார்த் வந்து என்னென்னா ஒரு டீனேஜர் லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த டீனேஜை வந்து எப்படி நம்ம மீனிங்ஃபுல்லாக பண்ணுறது, எல்லாரும் டீனேஜ் ரொம்ப அட்ராக்டிவாக நினைக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை ரொம்ப ஒரு க்ரேஸாக பார்க்குறாங்க, ஸோ இதை எப்படி வந்து நான் யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்க முடியும், ஏன் டீனேஜ் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத கேட்டுகிட்டே இருந்தார் அந்த ஸ்டேஜில். ஸோ நான் சொன்னேன், டீனேஜுன்றது வந்து உன்னோட லைஃப்பை வந்து டிட்டர்மைன் பண்ணிடும். நீ டீனேஜ் முடித்து அந்த 20s step இன் பண்ணும்போது உன்னோட லைஃப்பில் நீ என்ன கரியரில் இருக்க போகிற, உன்னுடைய பாத் என்ன இருக்க போகுது, உன் லைஃப் எப்படி ஃபார்வர்ட் ஆக போகுதுன்றது எல்லாமே டிட்டர்மைன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம போய் அந்த இதை வந்து மாற்றணுன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீ எடுக்கிற டெசிஷனோ இல்லை நீ செய்கிற செயலோ வந்து உனக்கு லைஃப் லாங் உனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பீரியட் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்கிறேன். ஏன்னா நிறையா பசங்க வந்து தவறான பாதையில் போகிறது இந்த ஸ்டேஜில் தான். ஸோ அதெல்லாம் இல்லாமல் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான். ஸோ அப்போ இதை மெமரபுளாக எப்படி பண்ணலாம் அப்படின்ற போது தான் அவர் எவ்ரி பர்த்டேக்கு ஒரு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ 13, 14, 15 3 வருஷம் கண்டினியூஸாக இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இனிமேலும் பண்ணுவார். ஸோ அதுதான் அவரோட long term goal. And life time goal என்ன, இது ரிலேட்டடாக லைக் கியூபிங் ரிலேட்டடாக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேர்ல்ட் லெவலில் கியூபிங்க்கு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஏதாச்சும் நான் பண்ணணும். ஸோ இந்தியாவோட பேரை வந்து ஒரு வேர்ல்ட் லெவலில் கொண்டு போகணும், அதை வந்து ஒரு குகேஷ் கார்த்திக் மாதிரி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப டிட்டர்மைண்டாக இருக்கார். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அவர் சாரோட டிஸ்கஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காரு.
பட் இப்போது 10த்துன்றதுனால கொஞ்சம் ஒரு 1 இயர் ஒரு கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணியிருக்காங்க. பட் நெக்ஸ்ட் இயர்லாம் திருப்பி again they will start doing something. So thank you, thank you very much for coming. ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கேட்கலாம்.
கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, கவர்னர் இருந்தாலும் சரி, பர்சனலாக உங்களுக்கு என்ன ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
பர்சனலாக வந்து அவங்க எப்போவுமே இந்த வேர்ட்ஸ் ஆஃப் என்கரேஜ்மெண்ட் இருக்குது. அண்ட் ஆல்வேஸ் அவங்கள போய் மீட் பண்ணுறதுலேயே ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. லைக் அவ்வளோ பெரிய ஆளுக்கு கிட்ட போயிட்டு we are going and getting பரிசு வந்து அவங்கக்கிட்ட கையில் கொடுத்து அப்ரிசியேஷன்லாம் வர்றதுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
Appreciation.
அண்ட் மற்றவங்க பார்க்கும் போதும் அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். அதனால அதுதான் முக்கியம்.
ஸோ அவருக்கு எப்போவுமே என்னென்னா இன்ஸ்பயர் அண்ட் பி இன்ஸ்பயர்டு. என்னை பார்த்து 4 பேர் இன்ஸ்பயர் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. ஸோ அவங்களுக்காகவாவது நான் ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ நிறையா பேர் அந்த மாதிரி இன்னும் 2-3 பிள்ளைங்க வந்து இவனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இப்போ வேர்ல்டு ரெக்கார்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது அவனுக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன், ஒரு செல்ஃப் இன்ஸ்பிரேஷன். அண்ட் இது ஒரு விதத்தில் எக்ஸாம்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ ஆக்சுவலாக 10th standard எல்லாம் படி படி அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் இப்போ அவனுக்கு மைண்டில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் நான் நல்லா அச்சீவ் பண்ணிட்டேன், இன்னொரு பக்கம் நான் மார்க் வரலன்னா அது எனக்கு தான் அசிங்கம், அதனால நான் வந்து நல்லாவும் படிக்கணும், படிப்புலேயும் நான் வந்து நல்லா ஷைன் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்குள்ளே டெவலப் ஆகுது. ஸோ அந்த விதத்தில் he's taking lot of efforts. இப்போ 10த்துக்குமே நிறைய எஃபர்ட் போட்டுட்ருக்காரு. ஸோ டெஃபினட்டாக நல்ல ஒரு ஷைனிங் கலர்ஸில் வருவாருன்ற கான்ஃபிடென்ஸ் இருக்குது எங்களுக்கு.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர் ஏதாவது அப்ரோச் பண்ணீங்களா?
Sports minister.
sir நீங்கள் தான் சொல்லணும்.
Actually honourable sports minister approach பண்ணியிருந்தோம் உதயநிதி சாரை. சம்டைம்ஸ் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் இன்னும் கிடைக்கல. In future we will approach அவர் அதுக்கு.
அதாவது
எஸ்.
இந்தியாவில் மற்ற ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு எக்ஸ்போசர் இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு இல்லை, என்ன ரீசன்?
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு எப்படின்னா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஒரு டீம் பில்டு அப்படி பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக பண்ணுறது, ப்ளஸ் இதுக்கான ரூல்ஸ் வேறு இருக்கும். இப்போ அந்த ஸ்பீடாக பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய ரூல்ஸ் இருக்கும். இது ஒரு காம்படிஷன் பண்ணணுன்னாலே நிறைய பேர் தேவைப்படுவாங்க. ஸோ அந்த மேன் பவர் நிறைய தேவைப்படும். ஒரு சின்ன காம்படிஷன் பண்ணாலும் நிறைய மேன் பவர் தேவைப்படும். அதுக்கான டெவலப்மெண்ட் இன்னும் நம்ம ஊரில் ஆகலை. லைக் இப்போ எப்படின்னா செஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் செஸ்ஸுமே கொஞ்சம் காம்படிஷன்ஸ்லாம் நிறையா வராது. இப்போ நிறைய வந்திருக்கு. அதுக்கான பீப்புள்ஸ் நிறைய பேர் இருந்தால் தான் அதுக்கான ஆர்கனைசேஷன் ஸ்ட்ராங்காக உருவாகும். இப்போ வந்து இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பசங்க பண்ணிகிட்ருக்காங்க. இன் ஃப்யூச்சர் இது ஒரு பெரிய மரமாயிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து நிறைய பசங்க இன்னும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
இந்த ஸ்போர்ட்ஸ் குளோபல் லெவலில் டோர்னமெண்ட் இருக்கா இல்லை?
யா, வேர்ல்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாம்பியன்ஷிப்ஸ் நடக்குது. லைக் பெரிய பெரிய கம்பெனிஸுமே இதை ஸ்பான்சர் பண்ணி, ரெட் புல்லேருந்து நிறைய கம்பெனிஸ், மைக்ரோசாஃப்ட் எல்லாருமே வந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணியுமே இந்த ஈவெண்ட்ஸ் பண்ணுறாங்க. world cube association இருக்குது, ஆல் இண்டியா கியூப் ஃபெடரேஷன் இருக்குது. இந்தியா லெவல்லையும் பண்ணுறாங்க. பட் இன்னும் ரெக்கக்னைஸ்ட் ஆகலை. நாங்கள் அதுக்காக புஷஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா செஸ்ஸுமே வந்து ஃபஸ்ட்டு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல தான் ரெக்கக்னைஸ் ஆச்சு. அது மாதிரி நம்ம ஊர்லேருந்து க்யூப்மே பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
இது குளோபல் இது பண்ணியிருக்கீங்களா? இதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள். எத்தனை டைமில் ரீச் பண்ணியிருக்கீங்க ஏஷியன் ரெக்கார்டு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரெக்கார்ட் பண்ணதை வந்து 2.10ல் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் இந்த க்யூப்பில் 2.10 செகண்ட்ஸ் பிளைண்ட் ஃபோல்டில் யாரும் பண்ணதில்லை. ஸோ பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா 1 செகண்ட்ஸில் பண்ணுவார். ஸோ நம்ம 1 செகண்ட் இப்படி பண்ணுறதுக்குள்ளே அவர் ஃபுல் க்யூபை சால்வ் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி விஷயமா இது பண்ணியிருக்காரு. அண்ட் இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் க்யூப்ஸ் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் 365 க்யூப்ஸ் கிட்ட வந்து நாம் இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது. அதாவது வேர்ல்டு 3000 அபோவ் மாடல்ஸ் இருக்குது. காம்படிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 17 டைப் ஆஃப் க்யூப்ஸ் வந்து இப்போதைக்கு ரெக்கக்னைஸ்டு வேர்ல்ட் கியூப் அசோசியேஷனில் காம்படிஷன்ஸாக நடக்குது. அதுக்கான ஒரு நார்மலாக பார்த்தீங்கன்னா இது ரிசல்ட்ஸ் கேல்குலேஷனே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 5 டைம்ஸ் விளையாட வைப்பாங்க. ஒரு க்யூப் கொடுத்தாங்கன்னா அந்த க்யூப் வந்து 5 வாட்டி விளையாடிட்டு அதில் 3 ரவுண்டு கொடுப்பாங்க. நம்ம இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரவுண்ட்ஸ் கொடுத்துட்டு அதில் பெஸ்ட் ஆஃப் 2 அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லை அதை எல்லாத்தையுமே ஆவரேஜ் பண்ணி அதோட ரிசல்ட்டை வந்து ஒரு வின்னிங் ப்ரைஸாக கொண்டு வருவாங்க. ஸோ ஒரு டைம் பண்ணிவிட்டு இது ரீச் ஆயிடுச்சுன்னு கிடையாது. 3 டைமிங்கும் ஆவரேஜாக பண்ணிட்டு, ஏன்னா ஒரு டைம் ஃப்ளூக்கில் வந்தால் இன்னொரு டைமும் அதே டைமிங் வந்தால் மட்டும்தான் அவங்க வின்னர் ஆக முடியும்.
அண்ட் இதுலேயுமே வந்து கிராண்ட் மாஸ்டர் டைட்டில்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எப்படி செஸ்ஸில் வந்து கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கியூபிங்லேயுமே வந்து கிராண்ட் மாஸ்டர் டைட்டில்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ சித்தார்த்தே பார்த்தீங்கன்னா அவரோட ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனகோண்டா ஸ்னேக் வுடன் கியூப்னு சொல்லிட்டு 4x4, இதுலேயே 4x4 category, அதை வந்து பிளைண்ட் ஃபோல்டடாக 8.16 செகண்ட்ஸில் பண்ணியிருக்காரு. வேறஸ் நீங்கள் இப்போ யூடியூப்பில் போயிட்டு அந்த அனகோண்டா ஸ்னேக் கியூப்னு நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே நிறைய ஃபாரினர்ஸ் வந்து அதை சால்வ் பண்ணியிருப்பாங்க. பட் 1 hour 2 hours duration எடுத்து தான் அதை சால்வ் பண்ணியிருப்பாங்க. பட் இவர் அதை வந்து 8.5 செகண்ட்ஸில் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு வந்து அது ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம் அப்படின்றதுனால அந்த பர்டிகுலர் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு அவருக்கு கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. கியூபிங்லேயுமே நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், என்னென்ன பிளாட்ஃபார்மில் நம்ம அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்றது தான் முக்கியமான விஷயம்.
இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ஃபிசிக்கலாக ஸ்பீடு இருக்கணுமா, மைண்ட் லெவலில் ஸ்பீடு இருக்கணும்?
ரெண்டுமே இருக்கணும்.
Mind hand.
Hand eye coordination is very important. ஏன்னா இப்போ நம்ம க்யூப் எடுத்து பார்த்துட்டோம், கலர்ஸ் எல்லாமே நம்ம என்ன தான் பிளான் பண்ணாலுமே நம்ம மைண்ட் திங்க் பண்ணுற அளவுக்கு கை ஆக்ட் பண்ணணும்.
மாதிரி.
அண்ட் கை மூவ் பண்ணி நம்ம எதாவது தப்பாக பண்ணாலுமே நம்ம மைண்ட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கு ரெடியாக இருக்கணும். அதனால் கை மட்டும் இல்லாமல் பிரெயினுமே நல்லா ட்ரெயின்டாக இருக்கணும். அந்த ட்ரைனிங்காக தான் சார்கிட்ட வந்து நான் வந்து கேட்டபோது he gave me the proper guidance.
so இது எல்லாமே அவர் சொல்கிற மாதிரி எல்லாமே அல்காரிதம்ஸ் தான். எல்லாமே அதுக்குன்னு ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு ஃபார்முலாஸ் இருக்குது. அந்த ஃபார்முலாஸ் வச்சு தான் அதை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலர் பசிலுக்கு ஒரு 7-8 டைப் ஆஃப் சொல்யூஷன்ஸ் இருக்கும். அதில் எது பெஸ்ட்டுன்றதை அவங்க சூஸ் பண்ணி அதை ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இவன் சொல்கிற மாதிரி அதில் நடுவில் மிஸ்டேக் ஆயிடுச்சுனாலும் அது இமீடியட்டாக கரெக்டும் பண்ணணும், அந்த டைமுக்குள்ளே அதை வந்து கரெக்ட் பண்ணணும். ஸோ அந்த விதத்தில் பிரெயின், ஹேண்ட், ஃபிங்கர்ஸ் இது எல்லாமே ஒன்றாவே வந்து கோஆர்டினேட்டடாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எந்த வயசுலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போது 11, 12 அந்த டைமில் ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்க்குள்ளேயே I did my first world record.
Normal person இதை வந்து லேர்ன் பண்ணணும்னா எவ்வளோ குயிக்காக லேர்ன் பண்ண முடியும் இந்த ஸ்போர்ட்ஸ்?
இது பார்த்தீங்கன்னா 4.5 இயர்ஸ்லேருந்து பசங்க லேர்ன் பண்ணுறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் ஒரு ஒரு பசங்களுக்கு அது ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பட் ஸ்டார்டிங் ஏஜ் வந்து 4.5 இயர்ஸ், 3.5 இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பசங்களை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு டைம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இயர்ஸ் லேர்ன் பண்ணுறாங்க.
ஓகே.
இது ஒன்று பண்ணி காமிக்கலாமா?
ஆ, ஓகே.
அவர் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்காருன்னு ஒரு வாட்டி பண்ணி காட்டுறேன்.
இல்லை, அப்படியே அப்படியே பண்ணுங்க.
இல்லை, அவர் திருக்குறள் சொல்லுவார், அதனால அதுவும் ரெக்கார்ட் ஆகிடும்.
சரி.
ஒழுக்கம் விழுக்கம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். எப்பொருள் எத்தன்மை தயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது வந்து 4 திருக்குறள். ஆனால் இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு வந்து 20 திருக்குறள் சொல்லிட்டு 5 கியூப் பண்ணதுனால டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதாவது 5 cube, so 1 minute 14 seconds, 13 Thirukkural சொல்லியிருக்காரு.
நார்மலாக 2 ஹேண்ட்ஸில் ஒரு வாட்டி பண்ணி காமிச்சிரு ஃபாஸ்ட்டு. ரேண்டம் ஸ்கேன்.
ஓகே.
ஒரு நார்மல் ஸ்கிராம்பிளும் பண்ணி காமிக்கிறோம்.
Classified ads, display ad, சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும். chennaiexpress news பேப்பரில் always your neighbourhood newspaper.